வணக்கங்க. புதனுடைய பயிற்சியை நம்ம பார்ப்போம். புதன் மேச ராசிக்கு பதினோராம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வர்றாருல, அவர் முப்பதாம் தேதி வரையும் என்ன பண்ணுறாரு, எப்படி நமக்கு நடக்கும்னு எல்லா ராசிக்கும் நம்ம இதை கவனிப்போம். புதனுடைய தன்மையையும் அதனுடைய வேலை என்னங்கிறதையும் பார்த்துட்டு பிறகு நம்ம பன்னிரெண்டு ராசிக்கான பலனையும் பார்ப்போம். புதன் நல்லா வலுத்து இருந்துச்சுன்னு வைங்களேன், புதன் நல்லா இருக்குது, எந்த கெட் கெட்டு போகலை, நல்லா இருக்கிறார் ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா கவிதை நல்லா வரும், தாய் மாமா நல்லா இருப்பாங்க, ஒல்லித்தன்மை ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும், விகட கவி உள்ளவங்களாக இருப்பாங்க, தரகு சம்பந்தப்பட்ட வேலையிலையும் சில பேர் இருப்பாங்க, ஆலோசனை கூறுபவர்கள் இருப்பாங்க, புத்தி கூர்மை அருமையாக இருக்கும், நல்ல வேகமாக செயல்படுவாங்க, அதுவும் விவேகத்துடன் செயல்படுவாங்க, மதிநுட்பம் நல்ல மதிநுட்பம் நல்லா இருக்கும், நடுநிலை தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க, நகைச்சுவை உணர்வு கொண்டவங்களாக இருப்பாங்க, யோசனை திறன் சூப்பராக இருக்கும், காது நல்லா வேலை செய்யும், கைகள் நல்லா இருக்கும், விரல்கள்லாம் நல்லா நீளமாக நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நகங்களோட விரல்கள்லாம் அழகாக இருக்கும், நரம்பு மண்டலங்கள் நல்லா வேலை செய்யும், எதுலேயுமே கொஞ்சம் நெளிவு சுழிவாக நடந்துக்கிறவங்களாக இருப்பாங்க, விரைந்து செயல்படணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க, மூளை நல்லா சுறுசுறுப்பாக செயல்படும். ஒரு இந்த தவணை முறை இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறாங்கள, தவணை முறையில் ஒப் ஒப்பந்தம் பண்ணி டெய்லி வசூல் பண்ணுற வேலை, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் அந்த புதன் தான் காரணமாக அமையும். ஒரு இரட்டை தன்மை கொண்ட ஒரு கிரகம் அது. நல்லவங்களோட சேர்ந்தால் நல்லவங்களாகிடும், கெட்டவங்களோட சேர்ந்தால் கெட்டவங்களாகிடும். பல மொழி புலமை கொண்டவங்களாக இருப்பாங்க, பல குரல் புலமையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இருக்கும் அவங்கள்ட்ட. பொது அறிவு களஞ்சியம் அப்படிங்கிற இடமே புதன் தான். நிபுணத்துவம்னு சொல்லுவாங்க. எளிமை அப்படிங்கிற விஷயங்களுக்கு புதன் முக்கிய காரகன். அதாவது இளமை தோற்றம்னு சொல்லுவாங்க அதை. இளமை தோற்றம் ரொம்ப அருமையாக இருக்கும். நரம்பு மண்டலங்கள் நல்லா வேலை செய்யும், உணர்வு புலன்கள்லாம் நல்லா இருக்கும், தகவல் பரிமாற்றங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் சூப்பராக இருக்கும். உணர்ச்சிக்கு வசப்படாத நிலையில் இருந்து நடுநிலைத்தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். உணர்ச்சிக்கு வசப்பட மாட்டாங்க, நடுநிலைத்தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. ஒரு புதிய பொருளை கண்டறிதல் அப்படிங்கிற ஆய்வுகளில் உட்படுறவங்களாக இருப்பாங்க. தத்துவம் பேசுவாங்க, சமயோகித புத்தியோடு செயல்படுவாங்க. இதெல்லாம் வந்து புதனுடைய குணநலன்கள். புதன் நல்லா இருக்கிற அப்படின்னாக்கல, புதன் ரொம்ப நல்லா இருக்குதுனாலே இப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்ங்கிறது இயற்கை குணம். அந்த விஷயங்களை நம்ம பேசணும். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசியாக ராசிக்கு அந்த இடத்துல வர்றதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ மேச ராசிக்குள்ளே உள்ளே வருவார், முப்பதாம் தேதி வரையும் உள்ளே இருப்பார். மேச ராசிக்கு குரு பயிற்சி ஆன பிறகு குரு ரெண்டில் வந்துட்டார், வருமானங்கள் நல்லா வரும் அப்படின்னு சில பேர் நல்லா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே வரும். அதே சமயத்தில் இந்த புதன் வந்து உள்ளே வந்து சுக்கிரனோடு தான் சேர்ந்து வர்றார். புதன் வந்து ஒரு எதிர்த்தன்மையான ஒரு கிரகம், செவ்வாயினுடைய ராசியில் பிறக்கிறவங்களுக்கு புதன் வந்து ஒரு ஆகாதவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புதன் புதன் வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே வர்றாரு அப்படிங்கிறப்ப மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்கிற ஒரு அதிபதி உள்ளே வர்றாரு. லக்னத்துக்கு மாறி செயல்படும்ல, ஆனால் ராசிக்குங்கிறது ஒரே பண்பு தான், நல்லாயிருக்கும். ராசிக்கு வந்து சுக்கிரனோட இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி இப்போ மீன ராசியில் ராகுவோட இருக்கிறதுனால சில தடைகள் இருக்கும். உடனே உடனே ஒரு வேலையெல்லாம் பண்ணிக்க முடியாது. சில மன கஷ்டங்கள் வரும். வர வேண்டிய பணம் உடனே வராது, ரொம்ப லேட்டாகி இழுபறியாகும். ஏன்னா பதினோராம் இடங்கிற இடத்துல சனி உங்களுக்கு இருக்கிறார். ஒரு கும்பராசியில் அந்த சனி பகவான் இருக்கும் பொழுது சில கஷ்டங்களையும் நம்ம வந்து அனுபவிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களையும் இருக்கும். ஏன்னா முட்டி வலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், முட்டியில் இடிச்சிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் மேசராசிக்காரங்களுக்கும். சிலருக்கு எப்படி இருக்கும்னா மன ரீதியாக சில கஷ்டங்கள் வரும். சகோதர ரீ ரீதியாகவும் இல்லை உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் உடனே நடக்க முடியாத சூழ்நிலையும், உடனே உடனே கிடைக்கல, ஒரு வேலையை போனால் வேலையை முடிக்க முடியல, அந்த வேலை இல்லை அப்படிங்கிற விஷயங்கள் நடக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலில் சேர்க்க முடியல, லேட்டாகிட்டு இருக்குது, பணம் நான் கேட்ட இடத்துல வரல, ஃபீஸ் அதிகமாகுது, இது மாதிரிலாம் பல ப்ராப்ளங்களை சந்திக்கிற சுச்சுவேஷனை புதன் இயக்குவார். ஆனால் சுக்கிரன் கூட இருக்கிறதுனால இதெல்லாம் பிரச்சனைகளை இழுபறியாக இழுத்து கடைசி நேரத்தில் உங்களுக்கு சரி பண்ணிடுவார். எந்த ப்ராப்ளம் இல்லாமல் ஃபைனல் ஸ்டேஜில் முப்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் லாஸ்ட்டில் சரியாகி எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு அப்பாடான்னு உட்கார்ற மாதிரி நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் அந்த புதன் வந்து அதிபதி. சுக்கிரனுக்கு புதன் கொஞ்சம் ஒரு மாறுபாடான கிரகம். இது எப்படின்னாக்கா சுக்கிரன் வந்து சுகபோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு இயற்கையாக எடுத்துக்கிற விஷயங்களை வந்து சுக்கிரன் கொடுப்பார். புதன் பார்த்திங்கன்னா எல்லாமே புத்திசாலித்தனமாக இயக்கிற விஷயங்களை கொடுப்பார். இது ரெண்டும் கொஞ்சம் சின்ன சின்ன முரண்பாடுகள் நிறைந்த கிரகங்கள். இது ரெண்டும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். உங்களுடைய வரவு செலவுகளில் குழப்பங்களை கொடுத்து கொடுத்து நல்லத விஷயங்களை கொடுப்பார். அதாவது நான் பணம் ஒரு இடங்கள்லேருந்து வரணும், ஒரு குழந்தைய ஸ்கூலில் கொண்டு சேர்க்கணும், ஒரு வீடு மாற்றணும், வீடு மாற்றுற விஷயங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு வைங்களேன். சின்ன சின்ன குழப்பம் கொடுத்து அதை கடைசி நேரத்தில் சரி பண்ணி கொடுப்பார். கொஞ்சம் செலவு தான் கொஞ்சம் அதிகமாக தெரியும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் செலவை குறைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மே ரிஷபராசிக்காரங்களுக்கு செலவை கண்ட்ரோலில் கொண்டு வாங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். மற்றபடி இது பன்னிரெண்டில் இருக்கும் பொழுது சில விரயங்களை செய்து நன்மைகளோட சந்தோஷம் அடைகிற ஒரு நாட்களாகவே இது அமையுங்க உங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரனோட இருப்பார். பன்னிரெண்டாம் அதிபதியோட பதினோராம் வீட்டில் இருப்பார். விரயம் பண்ணுறதுக்காகவே வருமானங்களை கொடுத்து அதன் மூலியமாக லாபம் அடைகிற விஷயங்களை கண்டிப்பாக செய்வார். இதனால் நல்ல நல்ல சந்தோஷங்கள்லாம் கிடைக்கும். அதாவது திருமணம் ஆகாதவங்க இருந்தாங்கன்னா திருமணம் நடக்கிற விஷயங்களை இந்த முப்பது நாளுக்குள்ளே பேச்சுவார்த்தைகள் வர்றது, ஒரு கல்யாண மண்டபத்துக்கு கொண்டு போய் அட்வான்ஸ் கொடுக்கறது, காலேஜ் ஃபீஸை வந்து போய் ரெடி பண்ணி கொண்டு போய் கட்டிட்டு வர்றது, வீடு மாற்றி போகிறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு லாபகரமான விஷயங்கள்லாம் நல்லா செய்வார். தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை கொடுத்து நல்லா உயர்த்துவார். உங்களுக்கும் இது நல்ல பொற்காலமாகவே அமையுதுங்க.
கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு வருவார். பத்தில் வந்து புதன் பனிரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல வரும்பொழுது இரண்டாவதாக தொழில் தொடங்குறதுக்கான எண்ணங்களை கொடுப்பார். சுக்கிரனோட சேர்ந்துருக்கிறதுனால சிலர் வந்து இப்போ இந்த இடையில நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம்ல, தவணை முறையில் பணம் கொடுத்து வாங்குகிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வருமா பணமே வராமல் இருந்துச்சு இவ்வளோ நாளாக அப்படின்லாம் இருந்துச்சு, தடையில் இருந்தது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு அந்த காசெல்லாம் கிடச்சிரும். நீங்கள் நல்ல தொழிலை முன்னேற்றம் பண்ணுவீங்க. ஒரு விஷயங்களை எப்படி தடையிலேயே ஒவ்வொரு விஷயங்களும் இருந்ததோ அந்த தடையை நீக்குவதற்காகவே உங்களுக்கு சுக்கிரனான பதினோராம் வீட்டு அதிபதியோட அவர் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கும்போது தொழில் ரீதியாக அனைத்து விஷயங்களையும் சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா கடகராசிக்காரங்க அஷ்டமச்சனி அதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சிரமத்தில் தான் இருக்கீங்க. ஆனால் என்ன தான் இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்வார். உங்களுக்கு அந்த வீட்டு அதிபதி செவ்வாய் ராகு கிட்ட லாக்கில் இருக்கிறாரு. ஏன்னா ராகு செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆகாது. அப்போ நான் அந்த உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டு அதிபதி போய் பத்தாம் இடத்துல இருக்கும்போது புதிதாக ஒரு வேலையை பார்த்து அதன் மூலியமாக வருமானம் கிடைச்சி எல்லா விஷயங்களும் பிரச்சனையை குறைக்கிறத பண்ணும். ஹஸ்பண்டு ஒய்ஃபுக்குள்ளே சண்டை சச்சரவுகளாக இருந்தால் இதெல்லாம் நீங்கும், நல்ல நிலைமையை பண்ணும். ஒரு நல்ல ஒரு பொற்காலமாகவே இது உங்களுக்கு அமையுங்க. சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு பதினொன்றுக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில், அதுவும் சுக்கிரனோட இருக்கிறார். மூணு பத்துக்கு அதிபதியோடு இருக்கிறார். மூன்றாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியோட கனெக்ட் ஆகும் பொழுது நிறையா வந்து ஒரு ஒரு போக்குவரத்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. தொழில் ரீதியாக யாரையாவது ஒரு ஆளை பார்க்கணும் அப்படின்னா அதுதெல்லாம் தடையில் நின்றுருக்கும், போய் பார்க்க முடியாத சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாகும். ஒரு ஒரு பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். ஒரு ஒரு குழந்தை பாக்கியம் லேட் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுப்பாரு. தொழில் ரீதியாக உள்ள விஷயங்களை தடைகளெல்லாம் நீக்குவார். வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சின்ன சின்ன மன கஷ்டங்கள்லாம் இந்த கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா சனி பார்த்துக்கிட்டு இருக்கிறாருல உங்களுக்கு. சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயோ சொந்தக்காரங்களுக்குள்ளேயோ மன கஷ்டங்கள்லாம் இருந்தால் இப்பொழுது பாக்கிய இடத்துல இரண்டாம் அதிபதி வர்றதுனால குடும்பம்னு சொல்கிற இடம் இருக்குல்ல, இரண்டாம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி புதன் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரனோட இருக்கிறதுனால ப்ராப்ளங்கள் அனைத்தும் நீங்கப்பட்டு சொந்தக்காரங்களோட சந்தோஷமாக இருக்கிற விஷயங்கள், திடீர்னு ஒரு கல்யாண காட்சிகளை கலந்துக்கிற விஷயங்கள், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கிற பேச்சுவார்த்தைகளை நடத்தும், பிள்ளைகள் வந்து நல்லா படிப்பாங்க, நல்ல ஒரு நல்ல கோர்ஸ் எடுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டில் இருப்பாங்க. சில பேருக்கு பணம் வந்து தாமதமாகிட்டு இருக்கிற விஷயங்களோ டொனேஷன் கட்டணும் அப்படிங்கிற தாமதமாகிற விஷயங்களுக்கு பணம் கிடச்சிரும். இல்லை முப்பதாம் தேதிக்குள்ளே சனி பார்க்குறனால கொஞ்சம் லேட் ஆகுங்க, கொஞ்சம் பிளான் பண்ணிக்கங்க. காசு கிடச்சிரும்னு நம்பிக்கையோடு இருங்க. ஃபைனல் ரேஞ்சில் உங்களுக்கு தனம் கிடச்சி, தனக்காரகன் தானே ஒன்பதில் இருக்கிறாரு உங்களுக்கு, தனம் ஃபைனல் ஸ்டேஜில் தனம் கிடச்சி எல்லா பிரச்சனைகளும் சால்வ் பண்ணி பெருமூச்சு விடுற அளவுக்கு நல்ல நிம்மதி ஆகிடுவீங்க. சந்தோஷமான பொற்காலமாகவே இது உங்களுக்கு அமையுங்க.
கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி போய் எட்டாம் இடத்துல மறையிறாரு, அதனால் நமக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு பண்ணாதீங்க. ஏன்னா அது சுக்கிரனோட இருக்குது, அது ஒரு முக்கியமான விஷயம். சுக்கிரனோட இருக்கும் பொழுது நல்ல ஒரு அறிவை வந்து கொஞ்சம் அதிகமாக நல்லபடியாக விவேகமாக யூஸ் பண்ணுவீங்க. ஏன்னா அது செவ்வாயின் வீட்டில் இருக்குது. என்ன மாதிரி பிளான் பண்ணி ஒரு விஷயங்களை செய்கிறீங்களோ அது சக்ஸஸ் பண்ணும். என்னென்னா ஸ்பீடாக செய்யக்கூடாது. ஒரு வேலையை அவசரப்படாமல் இந்த மாதிரி இவங்கள்ட்ட போய் இதை பண்ணணும், இவங்கக்கிட்ட இதை கேட்கணும், இவங்கக்கிட்ட இதை கொடுக்கணும், இந்த காலேஜுக்கு போய் பேசணும் அப்படிங்கிறது ஒன்று ஒன்று ஒவ்வொரு விடை விஷயங்களையும் கொஞ்சம் நல்லா ஆராய்ச்சி பண்ணி அதை பண்ணும் பொழுது எல்லா ப்ராப்ளங்கள்லேருந்து ரிலீஸ் ஆகி வெளியில் வருவீங்க. ரொம்ப அற்புதமான காலமாக உங்களுக்கும் இருக்கும். சின்ன சின்ன ப்ராப்ளங்களை அதை கொடுத்துக்கிட்டு இருப்பார். எதையாவது ஒரு இடத்துல என்ன பண்ணோம்னா தாமதப்படுத்தி உங்களை ப்ரெஷர் பண்ணி விட்ரும். ஒரு யாரையாவது ஒரு சொந்தக்காரங்க ரீதியாக ஏதாவது ஒரு பேசுகிறாங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக ஏதாவது உங்களை வாயை வாயை வந்து வேக தேவையில்லாமல் பேச வச்சிருவார். அந்த மாதிரி கொஞ்சம் பேசாமல் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருங்க. திடீர்னு ஏன்னா உங்கள் மேலே குத்தத்தை சொல்லிவிடுவாங்க, நீங்கள் நீங்கள் தான் வாயை விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால் கொஞ்சம் ஒரு முப்பதாம் தேதி வரையும் எதையுமே அவசரப்படாமல் செய்கிற அனைத்து காரியங்களும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது பதறாத காரியம் சிதறாது அப்படிங்கிற மாதிரி இருக்க வேண்டிய சூழ்நிலை. மற்றபடி பணம் காசெல்லாம் நல்லபடியாக கிடைக்கும், எல்லா பிரச்சனைகளும் நீங்கும், குடும்பத்தில் அமைதியெல்லாம் கிடைக்கும். இந்த இடத்துல சுக்கிரனோடு இருக்கிறனால குடும்பத்தில் அமைதி உண்டு. நல்ல ஒரு பொற்காலமாகவே உங்களுக்கு அமையுங்க. துளாராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி அவர். ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாகவே இருக்கட்டும், ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி அவர் வந்து ஏழாம் வீட்டில் நின்று உங்களுக்கு பார்ப்பார், உங்கள் ராசியையே பார்ப்பார். புதன் பார்க்கும் பொழுது பன்னிரெண்டுங்கிற விரயங்கள் செய்யணுங்கிறதுக்காக ஒன்பதாம் பாவகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது பூர்வீக ரீதியாக உள்ள விஷயங்கள் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் சரியாகும். அப்பா கிட்ட ஏதாவது மனக்குழப்பம் நிம்மதிகள் இந்த மாதிரிலாம் அப்பா கிட்ட ஏதாவது இருந்தால் அது சரியாகும். உயர்கல்விகள் ரீதியாக ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் பண்ணணும்னு இருக்குன்னா அது சரியாகும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை சரியாகிற விஷயங்களை தான் செய்வார், கெடுதல்லாம் நடக்காது. நல்ல விஷயங்களை ரொம்ப அற்புதமாக நடத்தும் போது இந்த தடவை துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் எட்டாம் வீட்டில் தான் இருக்கிறார். திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுத்து ஒரு ஒரு நல்ல உயர்த்தி நல்ல பதவியை கொடுத்து நல்ல விஷயங்களை செய்வார் இந்த புதன். உங்களுக்கும் நல்ல பொற்காலமாகவே இது அமையுங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு அந்த புதன் வந்து எட்டாம் வீட்டுக்கும் பதினோராம் வீட்டுக்கும் அதிபதி. சரி, எட்டாம் அதிபதி பதினோராம் எட்டாம் அதிபதி தன் வீட்டுக்கு பதினோரில் இருக்கும்போது அது எட்டாம் வீட்டு பலன் தானே நமக்கு வந்து பிரச்சனைகள்லாம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையெல்லாம் பண்ண வேண்டாம். ஆனால் இதில் வந்து நமக்கு பதினோராம் வீட்டு அதிபதி சம்மந்தம் இல்லாமல் எட்டில் மறைஞ்சிருக்கிறாரே அப்படிங்கிற சுச்சுவேஷனையும் யோசிக்க வேண்டாம். ஏன் இதை சொல்கிறேன்னா, சுக்கிரனோட அந்த புதன் இருக்கும்போது பெரிய கெடுதல்கள் நடத்தாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதியோடு சேர்ந்து தான் இருக்கிறார். உங்களுடைய ப்ராப்ளங்களை சரி பண்ணுறதுக்கு நண்பர்களோ மனைவியோ இருப்பாங்க, அதை சரி பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு வேலைக்காரர்கள் கிடைக்காத சூழ்நிலையை வேணால் ஏற்படுத்துவார். உங்களுடைய வேலையை தாமதமாக செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வேலையை முடிக்கிற மாதிரி இருக்குமே தவிர மற்ற எல்லா வேலையும் ஃபைனல் ஸ்டேஜில் நல்லபடியாக முடிச்சிருவீங்க, எந்த ப்ராப்ளமும் வராது. ஒரு ஒரு காலேஜ் ஃபீஸு இதை மாதிரியெல்லாம் கட்டுற விஷயங்கள்ல கொஞ்சம் தாமதப்படுத்தி பாதி காசை ஏதோ கட்டி மீதி காசு அங்கே அங்கன்னு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. ஃபைனல் ஸ்டேஜில் எல்லாமே கிடச்சிரும். வீடு விஷயங்கள்லையும் எந்த ப்ராப்ளங்களும் வீட்டில் வந்து சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது லோன் கட்டணும், அதை கட்டணும், இதை கட்டணும், ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள்லாம் இருக்கும் தான். எல்லாம் விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. குருவின் பார்வையில் இருக்கிறார். இப்போ குரு பார்வையில் இருக்கும்போது எல்லா ப்ராப்ளமும் பணம் மூலியமாகவே ப்ராப்ளம் வந்து அந்த பணம் மூலியமாக உள்ள பிரச்சனைகளும் தீர்க்கிற விஷயத்தையும் செய்வார். உங்களுக்கும் நல்ல ஒரு பொற்காலமாகவே இது அமையும், கவலைப்படாதீங்க. முப்பதாம் தேதிக்குள்ளே ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை செய்வீங்க. யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை செஞ்சு முடிப்பீங்க நீங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழு பத்துக்கு அதிபதி ஆவார் புதன். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ஐந்தாம் வீட்டில் இருந்து உங்களுடைய ராசியிலிருந்து பதினோராம் வீட்டை பார்ப்பார். எப்படி இருக்கும்? பதினோராம் வீட்டை பார்க்கும் பொழுது லாபங்கள் எல்லாம் கொடுக்கணும், முறைப்படி லாபங்கள் கொடுக்கணும். தொழில் ரீதியாக கொடுக்கறத கஷ்டப்படுத்தும். ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு மறைஞ்சிருக்கிறார், பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறார். தொழில் ரீதியாக சில விஷயங்களை கொடுக்க கஷ்டப்படுத்துவார். அதே சமயத்தில் உங்களுடைய ஆறாம் அதிபதியோட வேற சேர்ந்து இருக்கிறார். கொஞ்சம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதாவது தர்ம சங்கடம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? சில விஷயங்களை செஞ்சு ஆகணும், ஆனால் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களுக்கான உள்ளாகிற சூழ்நிலை மட்டும்தான் நிகழுமே தவிர கெட்டது நிகழாது. ஏன்னா சுக்கிரன் சுபகிரகம் அப்படிங்கிறப்ப கெட்ட விஷயங்கள் நடக்காது. அதுவே கெட்டது நடக்காதனாலே நமக்கு சந்தோஷம் தானே. நல்ல விஷயங்களை வந்து தள்ளி போடும் அப்படிங்கிறது தான். முப்பதாம் தேதி வரையும் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் அவசரப்படாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணினீங்கனாலே போதுமானது. ஏன்னா ஆறாம் அதிபதியோடு அந்த உங்களுக்கு அந்த புதன் இருக்கிறார், ஏழாம் அதிபதி இருக்கிறார். ஒரு நண்பர்கள்கிட்டயோ மனைவி கிட்டேயோ ஒரு தேவையில்லாமல் அவசரப்பட்டு சில சொற்களை விட்டுட்டீங்க அப்படின்னா அதை மறுபடியும் அள்ள முடியாது. கொஞ்சம் அவசர அது மாதிரி தான் ஸ்பீச்சு ரொம்ப கவனம் தேவை. மற்றபடி இது பொற்காலமாகவே உங்களுக்கு அமையுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த புதன் வந்து ஆறாம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும் அதிபதி. ஒன்பதாம் அதிபதி ஒன்று தன் வீட்டுக்கு எட்டில் மறையறதுனால பாக்கியங்கள்லாம் வந்து தள்ளி போகிற விஷயங்களை பண்ணுவார். ஆறாம் வீட்டுக்கு பதினோராம் வீட்டில் இருக்குன்னா நல்ல உழைப்பை போடுவீங்க, நிறையா உழைப்பை போடுவீங்க. உடனே முதலீடு உடனே ஒரு விஷயங்களுக்கு கிடைக்காது, கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா வர்ற திங்கக்கிழமைக்கு பிறகு உங்களுக்கு சரியாகுது. அதாவது பதினோரு பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போதைக்கு கொஞ்சம் தாமதங்கள் இருக்கும் ஒவ்வொரு வேலையிலையும். ஏன்னா பாக்கியங்கள் வந்து தடைப்பட்டுக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் நாலு ஒன்பது அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தோடு சேர்ந்து இருக்கிறதுனால சில பாக்கியங்களை தடை பண்ணாலும் திடீர் திடீர்னு அந்த பாக்கியங்கள் கிடைக்கும். முப்பதாம் அப்போ என்ன தான் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் லேட் பண்ணி தான் ஒரு விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவேன். உடனே கொடுக்க மாட்டார், ஒரு விஷயத்தை லேட் பண்ணி கொடுப்பார். ஆனால் இது ஒரு நல்ல ஒரு பொற்காலமே அமையும் போது, ஏன்னா குருவின் பார்வையிலையும் இருக்கிற எல்லா எல்லா கிரகங்களும் சேர்ந்து தான் ஒரு விஷயத்தை செஞ்சாகணும். குருவின் பார்வையில் இருக்கிறதுனாலேயே இந்த புதன் உங்களுக்கு நல்ல கம்யூனிகேட் பண்ணும், மூளையை நல்லபடி இயக்கும், பிடிக்காதவங்கள்ட்ட கூட சண்டை போட வைக்காது, அவங்கள்ட்ட கொஞ்சம் நாசுக்காக பேச வைக்கும். இந்த மாதிரி நல்ல குணங்கள் உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்தும். இந்த புகழ்ங்கிற விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அடுத்தவங்கள்ட்ட நல்ல குணங்கள் உள்ளவங்கங்கிற விஷயங்களை தெரியப்படுத்தி உங்களை ஒரு மேல் நோக்கிய ஒரு நிலைக்கு நகர்த்தி நல்ல விஷயங்கள்லாம் கொடுப்பார். வருமானங்கள் நல்லாயிருக்கும், குழந்தைகள்லாம் உங்கள் பேச்சை கேட்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணும்னா போயிட்டு வர முடியும். ஒரு சொந்தக்காரங்க எங்கேயாவது ஒரு கடத்தெருவுக்கு கூப்பிட்றாங்க, அவங்களோட போயிட்டு வருவீங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கலந்துக்கிட்டு சந்தோஷம் அடைகிற காலங்களாக இது அமையுது. உங்களுக்கும் நல்ல ஒரு பொற்காலமாகவே இது இருக்குங்க. கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா புதன் வந்து ஐந்தாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் உடையவர். அழகாக மூன்றாம் இடத்துல இருக்கிறார். என்ன கேட்டால் அந்த அசிங்கம், அவமானம், பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்களில் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அது இல்லாமல் பண்ணி விடுவார். ஏன்னா நாலு ஒன்பதுக்கு அதிபதி இதே யோகாதிபதியோடு தான் இருக்கிறார். சுக்கிரனோடு அந்த புதன் இருக்கும் பொழுது, ஐந்தாம் அதிபதி சுக்கிரனோடு இருக்கும் பொழுது கெட்ட விஷயங்கள் எதுவுமே நடத்தாமல் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். கெட்ட ஒரு ஒரு திடீர்னு ஒரு ஒரு வருமானத்தை கொடுத்து ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வர வைப்பார். திடீர் திடீர்னு தான் நடக்கும். நல்லா உழைப்பீங்க, நல்ல வேலை பார்ப்பீங்க. காசு வந்து கம்மியாக வந்துக்கிட்டு இருந்துச்சுல்ல, இனிமேல் நல்லா இருக்கும்னு சொல்லுவேன். உங்களுக்கு பிடிச்சி போய் பண்ணுவீங்க. ஒரு வேலையை பிடிக்காமல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா, இனிமேல் வேலையை அந்த பிடிச்சி போய் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு டைம் பாஸ் ஆகிறது தெரியாது. ரொம்ப வேர்க்கிறது, கஷ்டப்படுறது, இந்த விஷயங்கள்லாம் தெரியாமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறதுனால ஒவ்வொரு விஷயங்களும் நல்ல அற்புதமான காலகட்டமாகவே உங்களுக்கு அமையுது. பதி முப்பதாம் தேதி வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா பிரச்சனைகளையும் தீந்துரும். ஏன்னா உங்களை அந்த கும்பத்தை பொறுத்தவரை ஜென்ம சனி ஆட்டி படைக்குது அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஒரு ஓரளவுக்கு இந்த சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஓரளவுக்கு வெளியில் வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தானே. அந்த செவ்வாய் தான் ராகு கிட்ட இருக்குது. தொழில் ரீதியாக சில விஷயங்களை பண்ண முடியாமல், குடும்பத்துக்கு எந்த விஷயங்களும் செய்ய முடியாத சூழ்நிலையை இயக்கிக்கிட்டு இருந்த நேரத்தை கொஞ்சம் மாற்றி உங்களோட மூளையால் நல்ல விஷயங்கள் செய்து குடும்பத்தில் நல்ல பேர் வாங்குகிற விஷயங்களை செய்வார். இது உங்களுக்கு பொற்காலமாகவே அமையும். மீன ராசிக்கு நாலு ஏழு குடையவர். அவர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டில் புதன் இருந்து சுக்கிரனோடு இருக்கிறார். மூன்றாம் வீட்டு அதிபதியோடையே இருக்கிறார். ஒரு என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டில் இருக்கும்போது தனத்தை கொண்டு வரும். அதாவது அம்மா ரீதியாக உள்ள சில விஷயங்கள்லாம் செலவு கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகு வந்து உங்களுடைய ராசியில் செவ்வாய் ராகு இருக்கிறதுனால அம்மா ரீதியாக அந்த புதன் வந்து சின்ன சின்ன செலவுகளையும் இழுத்து விடும். அதே சமயத்தில் அம்மா கிட்டேருந்து வருமானத்தையும் தரும். உங்களுடைய சுய ஜாதகம் எப்படிங்கிறத பொறுத்து அமையும். ஒன்று அம்மா கிட்டேருந்து காசு வரணும், இல்லைன்னா அம்மா கிட்ட செலவு பண்ணணும். இந்த ரெண்டு விஷயங்கள் பண்ணணும். அதே சமயத்தில் அது படிப்பு விஷயம்னு ஒன்று இருக்குது. நாலாம் பாவகம் படிப்புக்கான சில, அதாவது சில பேர் மெரிட்லேயே பணமே இல்லாமல் சேர்கிற விஷயங்களையும் பண்ணும், அதிகமாக பணம் கட்டுற விஷயங்களையும் பண்ணும். இந்த இந்த உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு தெரியும். ஆக இந்த நாலாம் பாவகம்ங்கிற வீடு ஒரு ஒரு நல்லது அதிகமாக பண்ணும், கெட்டது இருந்தாலும் அதிகமாக பண்ணும் அப்படிங்கிற விஷயங்களை இயக்குவார். அந்த உங்களுக்கெல்லாம் ஒரு சில தவறுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது வீட்டில் அப்படின்னா அதை கொஞ்சம் அடக்கி வச்சு குறைவாக இந்த செலவுகளெல்லாம் கம்மி பண்ணி கொண்டு போனீங்கன்னா ப்ராப்ளங்கள்லேருந்து தப்பிச்சு வந்துடலாங்க இந்த தடவை. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால எட்டாம் அதிபதியோடு இருக்கிறார்ல, இந்த எட்டாம் அதிபதியோட நாலாம் அதிபதியும் எட்டு நாலு எட்டுங்கிறது கனெக்ட் ஆனாலே வண்டி வாகனங்கள்லையும் சின்ன சின்ன கோளாறுகள் பிரச்சனைகள்லாம் கொடுத்துக்கிட்டு டைமிங்க்கு சில இடத்துக்கெல்லாம் போய் சே போயே சேர முடியாது, லேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிட்டுருப்பீங்க, அப்போ தான் பெட்ரோல்லாம் ஃபுல்லாக இருக்குன்னு வண்டி நின்றுக்கும், எல்லாமே நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். சின்ன சின்ன இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் சமாளித்து ஆகணும். முப்பதாம் தேதி வரையும் இருக்குது. மற்றபடி மீன ராசிக்கு ரொம்ப நல்ல அற்புதமான காலகட்டம் தான். அந்த ராசி அதிபதி உங்களுக்கு உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து பத்தாம் வீட்டை ப பதினோராம் வீட்டை பார்க்கறதுனாலயே எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதை அந்த குரு உங்களுக்கு பிரச்சனைகளெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு ஏழாம் வீட்டையும் பார்க்குறாரு, பதினோராம் வீட்டையும் பார்க்குறாரு. அப்போ அப்படிங்கிறப்ப அடுத்தவர்களால் ஒரு நன்மை கிடைத்து அதனால் பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வருவீங்க அப்படிங்கிற காலகட்டமாக இது போகும். மற்றபடி நல்ல அற்புதமான காலகட்டமாக தான் இருக்குது. ஒரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த தகவலை உங்களுக்கு தரோம். நன்றி, வணக்கம்.